ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு தோட்டத்தில் காய்ச்ச காய்கள் தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், பாவக்காவும் கத்திரிக்காவும் நம்ம வீட்டு தோட்டத்தில் இன்றைக்கி காய்ச்சிருக்கு. பாவக்காய் எவ்வளோ பாவக்காய் இருக்குது, கத்திரிக்காய் எத்தனை இருக்குதுன்னு பார்க்கலாம். கத்திரிக்காய் வந்து நமக்கு ஒரு அஞ்சு கத்திரிக்காய் கிடச்சிருக்கு. அஞ்சு ஆறு கத்திரிக்காய் கிடச்சிருக்கு. அடுத்தது பாவக்காய் பாருங்கள். இதெல்லாம் வந்து சின்ன பாவக்காய், நாட்டு பாவக்காய், அதனால தான் குட்டி குட்டியாக இருக்குது. அதில் இது ஒரே ஒரு பாவக்காய் மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்குது, அவ்வளோதான். இது வந்து பாருங்கள், கொத்தா எப்படி இருக்குன்னு. ஒரே லைனில் இந்த கொத்து எல்லாமே இருந்தது. பத்து பாவக்காய் இருந்தது, அதில் ஒன்று பழம் பழுத்துருச்சு. இதே ஸ்டேஜில் தான் இருந்தது, பழுத்துருச்சு. இதுக்கு மேலே வந்து இந்த காய் வந்து பெருக்காது. அவ்வளோதான், நமக்கு ஒரு நாளைக்கு தேவையான காய் நமக்கு கிடச்சிருச்சு. இந்த கத்திரிக்காயெல்லாம் ஏன் சின்னதுலேயே நான் பறிச்சிட்டேன் அப்படின்னாக்கா, குரங்கு வந்து கடிச்சு போட்டுருது. அதனால் சரின்ட்டு பறிச்சாச்சு, எண்ணெய் கத்திரிக்காயே செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு. ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you for.